Black and white YouTube சேனலின் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எண்பத்தி ரெண்டு சதவீதத்திற்கு மேலாக வாக்குப்பதிவு ஏற்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு கட்சி அதிமுக இந்த இடைத்தேர்தல் புறக்கணித்திருக்கிறது. அதனுடைய கூட்டணி கட்சியான தேமுதிக புறக்கணித்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு புறக்கணிப்பு பிறகும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் என்ன வாக்குப்பதிவானதோ அதை விட ஒரு மைனர் பர்சன்டேஜ் தான் கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலாக இன்னும் முழுமையான விவரம் போது இன்னும் ஒரு சதவீதம் கூடும்னு சொல்கிறாங்க. அப்போது அதிமுக புறக்கணிப்பு என்பது இந்த இடைத்தேர்தல் எடுபடவில்லையா?
அது ஒரு பார்வை பார்க்கலாம். அதுக்கு உடனடியாக கையில் இருக்கிற உதாரணம் ரொம்ப பின்னாடியில் வேணாம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் வேட்பாளர் வாக்குப்பதிவுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி போய் bjp யில் சேர்ந்துட்டார். வேட்புமனுவெல்லாம் தாக்கல் பண்ண பிறகு ஃபைனல் பண்ணி ஃபைனல் வேட்பாளர் லிஸ்ட் வந்த பிறகு bjp யில் போய் சேர்றாரு.
ஸ்க்ரூட்னி பீரியடில்
ஏன்னா இதுக்கு மேலே அதை மாற்றவும் முடியாது. காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? அதனுடைய அதனுடைய ரியாக்ஷன், ஒரு கட்சியை மதிக்கிறாங்கன்னா அந்த கட்சியுடைய தொண்டர்கள் முதல்ல அந்த முடிவை மதிக்கணும், மக்கள் ரெண்டாவது தான். நீங்க நிற்பீங்க, புறக்கணிப்பீங்க, அதெல்லாம் நான் கேட்கணும்னு மக்கள் ஒரு பார்வை பார்க்கலாம். அதாவது பொதுவான இருக்கிற மக்கள் முதல்ல கட்சி தொண்டர்கள் அதை மதிக்கணும். மதிச்சாங்க. எப்படி தெரியுமா ஆதாரம் நமக்கு அதுக்கு இருக்கு. நோட்டாவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேல நோட்டால ஓட்டு போட்டாங்க. ஸோ அவன் வாக்குச்சாவடிக்கு போனா போய் நோட்டால போட்டு வந்தான். ஒரு பதிலடி, bjp யினுடைய அந்த ஜனநாயக விரோத செயலுக்கான ஒரு ஜனநாயக பூர்வமான பதிலடி அது. இப்போ ஒண்ணு அதிமுக நம்முடைய பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. ஏன்னா அது ஒரு மாதிரி கன்னியாகுமரி மாதிரி தொகுதினா ஒரு என்னங்க ஒரு ஏழாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு வரும், அதுக்கு போய் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்கலாம். கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் ஓட்டு வாங்கின கட்சி இந்த கட்சி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில், விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதியில் அறுபத்தாயிரம் ஓட்டு வாங்கினாங்க. அண்ணா ஜெயிச்ச ரவிக்குமாருக்கு இவங்களுக்குமான வித்தியாசம் ஒரு ஒன்பதாயிரமோ என்னமோ தான். அந்த அளவுக்கு நெருக்கத்துல வந்த ஒரு தொகுதி புறக்கணிச்சதே தப்புன்னு அதனால தான் cv shanmugam போன்றவர்கள் உள்ளேயே குரல் கொடுத்தாங்க. ஆனாலும் பொதுச்செயலாளர் எடுத்த முடிவை மதிக்கணும்னு அமைதியா போயிட்டார். அப்போ அப்படி ஒரு முடிவு எடுத்து அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அறிவிக்கிறார், புறக்கணிக்கிறோம்னு சொல்ற போது தேமுதிக கூட விடுங்க. ஆனாலும் vijayakanth உக்கு செல்வாக்குள்ள பகுதி அது. முதன் முதல்ல ஒரு எம்எல்ஏ ஆனது அந்த பகுதியில இருந்து தானே. இவ்வளவு வாக்குப்பதிவு நடந்திருக்க கூடாது. ஆனாலும் இந்தூர் பாடத்தை நான் கையில வச்சு அவசரப்பட்டு நம்ம விமர்சிக்க வேண்டாம். நோட்டால குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டாவது விழுந்திருந்தாதான் எடப்பாடியினுடைய பேச்சு முதல்ல அதிமுக தொண்டர்கள் மதிச்சிருக்காங்க நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தான் வழக்கமா விழுகிற நோட்டா ஓட்டு தான் விழுந்திருக்குன்னா எடப்பாடியின் பேச்சுக்கு அதிமுக தொண்டர்களே மரியாதை தரலைன்னு தான் முதல் ரீடிங் எடுத்துக்கிடணும். இப்ப அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு விமர்சிக்க நான் விரும்பல.
இணைப்பு அப்படின்ற ஒரு கட்டத்தை நோக்கி அதிமுக நகர்ந்து கொண்டிருக்கிற வேளையில் அதற்கான முயற்சியில் ஒரு முன்னாள் அமைச்சர் ஒரு ஆறு பேர் போய் சேலத்தில் பேசினாங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக பத்தாம் தேதி தொடங்கி ஆலோசனை கூட்டம் என்ற பெயரில் காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியுடைய அந்த நாடாளுமன்ற மக்களை மக்களை தொகுதி ஆலோசனை கூட்டம் சட்டமன்றம் வாரியாக பிரித்து பிரித்து கருத்து கேட்டிருக்கிறார்கள்.
தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டம்
அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணி பலமாக அமைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திமுகவுடைய நலத்திட்டங்கள் கொஞ்சம் வலிமையாக இருந்தது, இதை தான் பேசியிருக்காங்க. இது முதல் ரெண்டு கூட்டம் தான், இன்னும் போக போக தான் தெரியும். நான் கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பலமான கூட்டணி நான் அமைக்கப்பேன், பார்த்துங்க, நீங்கள் மாதந்தோறும் இரண்டு கூட்டத்தை போடுங்கள், இளைஞர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் தான் பேசியிருக்காங்க. ஆனால் இணைப்பை பற்றி யாரும் பேசியதாக செய்தி வரல. ஏன் அப்படி?
முதல் கூட்டத்திலே பேசணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஆறு பேர் போய் பேசினாங்கல்ல, ஏதோ திடீர்னு ஒரு கழகம் ஒரு போர்க்குரல் எழுப்பணும்லாம் போகல. தேர்தல் முடிவு வந்த நாள் முதலாக அதிமுக தொண்டர்கள் ஆரம்பிச்சு மேல்மட்ட தலைவர் வரைக்கும் அத்தனை பேர் வேதனையில துடிக்கிறாங்க. தோத்ததை பத்தியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. ஜெயலலிதாவே சுவைத்த ஒரு கசப்பு தான் அது, நாற்பதுக்கு நாற்பது தோத்ததெல்லாம். ஆனா வாக்கு சதவீதம் ரொம்ப அபாயகரமா குறைஞ்சிருக்கு. நீங்க சட்டமன்ற தொகுதி வாரியா பார்த்தா பல பல தொகுதியில பத்து சதவீதம் கூட வாங்கல. இது அதிமுக வாங்குற வாக்குகளும் அல்ல, பெறுகிற தோல்வியும் அல்ல. படுதோல்வி சந்திச்சது கூட இவ்வளவு கீழ்மட்டத்துல இவ்வளவு பின்னடைவை அவர்கள் சந்திச்சதே இல்லை. அப்ப இந்த கட்சியை ஏதாவது ஒரு வகையில் நம்ம இப்ப இப்ப சரிப்படுத்தலைன்னா மீண்டு எழுதுறது கஷ்டம். அப்ப சேர்த்துட்டா மட்டும் எல்லாம் சரியா வந்துருமான்னு கேள்வி கேட்கலாம். அதுவும் ஒரு காரணம்னு சொல்லிதான் இப்ப முதல்ல அதை சரி பண்ணுவோம். ஏன்னா இன்னும் ஒன்றரை வருஷத்துல நம்ம தேர்தலுக்கு தயார்படுத்தணும். அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் வந்துடும். இந்த ஒன்றரை ஆண்டுகள்ல கட்சியை சரிப்படுத்தினா முதல்ல சோர்ந்து கிடக்கிற தொண்டர்களுக்கு உற்சாகத்தை தரணும். மெகா கூட்டணி அமைச்சிருந்தா கூட இன்னைக்கு தொண்டர்கள் கொஞ்சம் வேலை பார்த்திருப்பான். கூட்டணி அமையாதனாலதான் இதை நம்ம சொல்ல எடப்பாடியே சொன்னார். வாக்குப்பதிவு முடிஞ்சு பத்து நாள்ல தலைமை கழகத்துல சென்னை மற்றும் சுற்றி இருக்கிற மாவட்டங்களுடைய மாவட்ட செயலர் ஒரு பத்து பேரை வர வச்சார். அம்மா காலத்துல வேலை செஞ்ச மாதிரி நீங்க யாரும் வேலை செய்யலைன்னார். ஏன்னா செய்யற அளவுக்கு மனநிலை இல்லை. சோ அவ தேர்தல் தொடங்குறதுக்கு முன்னாடி அவன் சோர்ந்து போயிட்டான். என்னடா கட்சி பிரிஞ்சு கிடக்கு. சரி, நீங்க சொன்ன மாதிரி பல பேர் சொல்ற செங்குத்தா பிரியாம இருக்கலாம். பிளவுங்கிற ஒரு பிம்பம் நீங்க அழிக்கவே முடியாது. ரெண்டு ஓட்டுனாலும் ரெண்டு பேரும் அதிமுக ஓட்டு சார். நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ops எவ்வளவு இருக்கு, தினகரன் எவ்வளவு இருக்கு, sasikala நாலு பேர் இருப்பாங்களா? ஏன் நாலு ஓட்டு அதிமுக ஓட்டு இல்லையா? ரெண்டு ஓட்டுல தோல்வி அடைகிறா, ரெண்டு ஓட்டுல ஜெயிக்கிற தொகுதியெல்லாம் எத்தனை எத்தனை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ஓட்டுல வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்கன்னு. நாலு பேர்னால அந்த நாலு பேர் வேணும்னு நினைக்கிறவன் தான் தலைவர். ஸோ நாம முதல்ல இதை சரிப்படுத்துவோம். இவர் திருந்துவார்னு பார்த்தோம், அறிக்கை விட்டார், சில பாடங்களை கத்துக் கொடுத்திருக்கு, படிப்பினைகளை கத்துக் கொடுத்திருக்குன்னு சொன்னாரா? இதே இடத்துல நானும் அதை பாராட்டினேன். ஆனா அவர் எதையும் படிச்ச மாதிரி தெரியல. ops துரோகின்னு சொன்னார். புதுசா சொல்லல, பொதுக்குழுல தீர்மானத்திலே அந்த வார்த்தை இருக்கு. ஆனா ஒரு இணைப்பு தேவை, பேசலாம், கட்சியை பலப்படுத்தும் சொல்ற நேரத்துல துரோகின்னு சொன்னார். சரி, அவர் மேல இருக்கிற கோபத்தை சொன்னார். sasikala ஒரு அறிக்கை விட்டு ஒதுக்கி போயிடணும்னார். தினகரன் தனி கட்சி. அப்போ ஒரு பழைய பாதையிலே தொடர்ந்து போகணும், தாராளமா போகட்டும். அதை மதிச்சு மதிச்சு தானே velumani அப்ப மௌனம் காத்தார். bjp அணியை விட்டு விலகுறோம்னு சொன்னபோது velumani மௌனமா தான் இருந்தார். ரிசல்ட் வந்த பிறகு கூட்டி பார்த்துட்டு அவரு தன்னுடைய வேதனையை வேற வார்த்தைகளை காமிச்சார்.
ஸோ நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அந்த முடிவு தவறா போகுதுன்னா கொஞ்சம் மாத்திக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. இவர் என்ன மாறலன்றது தெரிஞ்சதுனாலதான் இனிமேலும் இதை அனுமதிக்க கூடாது, நம்ம போய் அவர்கிட்ட எடுத்து சொல்லுவோன்றதுக்கு தான் போனாங்க. எந்த பெரிய வாழ்வீச்செல்லாம் இங்க நடக்கல. வார்த்தைகள் தடிச்சிருக்கலாம், கோபதாபங்கள் வெளியில வந்திருக்கலாம், என்ன நீங்க இதெல்லாம் புறப்பட்டு வந்துட்டு அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். கண்டென்ட் என்ன? கட்சியை பலப்படுத்தணும், எல்லாரும் ஒன்னா இருப்போம், அவங்களால நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வார்த்தை வந்தது நிஜம், யார் வாயிலிருந்து வந்ததுன்னு வரலாறு சொல்லும். அவர்களால் நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஆனாலும் கட்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சொல்றோம். நீங்கள் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னா கட்சி நல்லா இருந்தாலும் நீங்க முதலமைச்சர் ஆக முடியும். இந்த வாதத்தையும் வச்சிருக்கிறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் சரிப்பட்டு வரான்ற ஒருத்தை வார்த்தையில ஒரு கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தார். திரும்பவும் நாங்க வருவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. வேற இல்ல, ரெண்டு பேர் அதுல சில பேர் ஒரே பிளைட்ல தான் அடுத்த நாள் கிளம்பி வந்தாங்க. இது இதை ஒரு நாளையில ஒரு விவாதத்துல ரெண்டு பேர் ஆறு பேர் பேசுறதுனால முடிகிற விஷயம் இல்ல. யாருக்கு என்ன பதவி அதை பத்தி விவாதமே வரலையே, அவசியமே இல்லை. முதல்ல கட்சி எடப்பாடியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அவர் மனசுல ஒரு மாற்றம் வராத வரைக்கும் இணைப்பு என்பது சாத்தியம் இல்லை. இதுல எங்க அவங்க கோவப்பட்டாங்கன்னா, ஏதாவது சொல்லியாவது நம்ம இந்த இடத்தை தக்க வச்சுக்கணுங்கிற அந்த மனநிலையை விட்டு இன்னும் எடப்பாடி வரவே இல்லை. பத்தொன்பது தொகுதியில போட்டிட்டு வாங்கின ஓட்டு சதவீதத்துக்கும் முப்பத்தி மூணு தொகுதியில பாட்டு வாங்கின ஓட்டு சதவீதத்துக்கும் ரெண்டு கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கிற போது ஒரு சதவீதம் கூட வாங்கியிருக்கோம்னு சொல்லி அவரையும் ஏமாத்துறார், தொண்டர்களையும் ஏமாத்துறார். அந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கிற அந்த கண்டென்ட் அவர் ஒத்துக்கவே இல்லை. அப்ப இவர் ஆய்வு கூட்டம் நடத்தி பிரயோஜனமே இல்லை. ரெண்டாவது, ஜார்ஜி இணைப்பு மாதிரி நடந்த போது ஜானகி எவ்வளவு பெருந்தன்மையாக நடந்து கொண்டாரோ அது மாதிரி sasikala வும் போகணுங்கிறார். ரைட்டு. ஜானகி என்ன பண்ணார்? இணைப்பை நடத்த அனுமதிச்சுட்டு இணைப்பை நடத்திட்டு அரசியல் விட்டு ஒதுங்கி போனார். நீங்க என்ன நடத்துறீங்க? யாரையும் சேர்க்க மாட்டேன். என்ன சார் அர்த்தம்? சரி, அப்படியே பார்த்தா கூட வெற்றி பெற்று தன்னை நிரூபித்த ஜெயலலிதா தான் சரியான சாய்ஸ் ஜானகி முடிவுக்கு வந்தார். நல்லா கவனிங்க, இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் ஜெயிச்சு பிரதான எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியை அந்த அணிக்கு வாங்கி கொடுத்த ஜெயலலிதா கிட்ட தான் போய் கட்சியை இணைச்சார் ஜானகி. ஆனா நீங்க நாற்பதுக்கு நாற்பது தோத்துக்கு வந்தாலும் இவ்வளவு வருது. நாற்பது தொகுதியில நாலு தொகுதி ஜெயிச்சிருந்தா கூட இந்த ஆறு பேர் சேலத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. சரி, அண்ணன் ஒரு முடிவெடுத்தார், நம்ம நிரூபிச்சு காமிச்சோம். இவ்வளவு சவால்களுக்கு இடையில இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில நம்ம நாலு தொகுதி ஜெயிச்சிருக்கோம்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். போகணுங்கிற சிந்தனையே வந்திருக்காது. அண்ணன் சரியான பாதையில தான் போறான்னு இருப்பாங்க. இப்ப தோல்வி மேல தோல்வி கிடக்கவும் தொண்டர்களும் சுமந்து கிடக்க. அவங்க சொன்ன பயன்படுத்தின ஒரு வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடுறேன்.
இல்லை, இந்த இடத்துல நான் கேட்குறேன்.
அண்ணா திமுகவின் என்ன உயிர் நாடி யார் தெரியுமா? கிளைக்கழக செயலாளர்கள். அவங்க இந்த தேர்தலில் வேலை செய்யல, சோர்ந்துட்டான் அப்படின்னாங்க. அவனுக்கு முதல்ல உற்சாகத்தை கொடுக்கணும்னா கட்சி ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
இல்லை, மிகப்பெரிய பின்னடைவு என்பது எல்லாரும் ஏற்றக்கூடிய ஒன்று, யாரும் மறுக்கலை. சரி, இப்போ இந்த பின்னடைவு குறித்து இந்த ஆறு பேர் கொண்ட குழு போய் பேசினாங்க. இப்போ தொடர்ச்சியாக ஆலோசனை கூட்டம் வைத்திருக்கிறார். இப்போ இந்த நிலையில் இன்று காலை வீரன் அழகுமுத்துக்கோன் சிலைக்கு மரியாதை செலுத்துகிற அந்த இடத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அதாவது எடப்பாடியுடைய மனசாட்சியாக பேசி கொண்டிருப்பவர் தான், யாரும் அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் என்ற முறையில் அவர் தான் பேசுகிறார். என்ன வார்த்தை சொல்றாருன்னா, Sasikala, O P S, T T V அதிமுகவினுடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள், அவர்களை இணைக்க வேண்டும் என்ற விஷயம் யாரும் பேசவில்லை அப்படிங்கிறார். அப்போ இணைப்பு என்ற அந்த இலக்கை நோக்கி போகும்போது திரும்ப இப்படி ஒரு வார்த்தை வந்து விழுகிறது, இது இது யாருடைய குரல்?
திரும்ப இல்ல அந்த அந்த இல்ல இல்ல அந்த இலக்கை நோக்கிய பயணத்துல எடப்பாடி தன் முடிவில் உறுதியா இருந்தாருங்கிறது நான் சொல்றேனே, அதெல்லாம் இப்ப வேண்டாம், எல்லாம் சரியாயிடும், அவங்க வரணும்னு அவசியம் இல்லை, இணைப்புக்கு அவசியம் இல்லைன்ற ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறார்.
இல்ல இல்ல ஓபிஎஸ் வந்து திரும்ப திரும்ப சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன்னு சொல்வதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் இந்த ஆறு பேர் பேசினாங்க.
அந்த குரலை தான்
நீங்க யாரையும் பேர் சொல்லாதீங்க, வருபவர்களை சேர்த்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க. அதை தான் இவங்க வந்து முன்னிறுத்துறாங்க. அப்போ நீங்க பெயர் சொல்லி சொல்ல வேண்டாம் என்று சொன்ன பிறகும் ஜெயக்குமார் திரும்ப அந்த வார்த்தையை சொல்றாருன்னா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல இப்போ அதோட எங்க இருந்து அது தொடக்க புள்ளின்னா, thngamani velumani யும் அந்த ஆறு பேர்ல சேர்ந்து வந்தது அவருக்கு முதல் அதிர்ச்சி. இது மாதிரியான விவகாரங்கள்ல அவ்வளவா தலை காட்டாத செங்கோட்டையன்னு சேர்ந்து வந்ததுல அவருக்கு இரண்டாவது அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் எடப்பாடி மீளல. அது ஒன்றும் பலவீனம் நான் சொல்லல, எந்த தலைவனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான அதிர்ச்சி தான் அது. இவ்வளவு சீக்கிரத்துல இப்படி பேர் கூடி வந்திருக்காங்க, அந்த ஆறு பேர் மட்டும் தான் நினைக்கிறீங்களா? போயிட்டு வந்த பிறகு என்ன நடந்தது? அண்ணன் எங்களை சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போமே, அண்ணங்கிட்ட போய் நாங்களும் சொல்லியிருப்போமே, நாங்க ரெண்டு கத்தி எடுத்துட்டு வந்து நாங்க ரெண்டு குத்து குத்திருப்போம்னு கேட்கல, சொல்லல, நாங்களும் அவர்கிட்ட எடுத்து சொல்லியிருப்போமே, ஆமாங்க கீழே நிலைமை சரியா இல்ல, சரி இப்ப அடுத்த தடவை போகும்போது வாங்க பண்ணு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம எல்லாம் பார்க்க தான் போறோம். சரி, நீங்க அவங்க ரத்தத்தை குடிக்கிற அட்டைகள், நீங்க அந்த ரத்தத்தை பாய்ச்சுற ஒரு ஒரு இடத்துல இருந்துகிட்டு ரத்தம் பாய்ச்சுனீங்களா? நீங்க இன்னும் சோம்பேறியால அந்த கட்சியை வச்சிருக்கிறீங்க. அதிமுக நீங்க என்ன கதியில இருக்கு? அந்த பேட்டி கொடுத்த ஜெயக்குமார் தன் மகனை ஜெயிக்க ஜெயிக்க வைக்கலாம் வேணாம் சார், அது பெரிய வார்த்தை. டெபாசிட் வாங்கல, யாரோ ஒரு ஜெயவர்தன் இல்லை, எந்த தொகுதியில் அவர் மீண்டும் அந்த தொகுதியில் அஞ்சு வருஷம் எம்பியா இருந்தவர் ஜெயக்குமார் வெக்கப்பட வேணாமா?
டெபாசிட் வாங்கல.
அவருடைய உழைப்பை, அவருடைய மரியாதையை, சீனியாரிட்டி அதெல்லாம் மதிக்கிறவனா, தனிப்பட்ட முறையில் அவர் மேல மரியாதை இருக்கு. இந்த இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, உங்க பையன் என்ன தொகுதியில நீங்க சென்னைக்கும் சேர்த்து அவர் அமைச்சரா இருந்தார், ஒட்டுமொத்த சென்னையினுடைய ரெப்ரசன்டேஷன் அவர் தான் அமைச்சரா இருந்தார். அப்ப நீங்க என்ன சாதிச்சீங்க? இந்த உண்மையை நீங்க இதை புரிஞ்சு கொள்ளாத வரைக்கும் ஆயிரம் இதை விட கடுமையான வார்த்தை சொல்லி ஜெயக்குமார் பேசட்டும், நல்ல திறமசாலி, தாராளமா பேசட்டும், கட்சிக்கு ஒரு துளி கூட அதனால பயன் இல்லை. நீங்க உங்க பையனை டெபாசிட் வாங்க வச்சுட்டு பேசியிருந்தா எங்களாலேயே எங்கள் சொந்த காலில் நிக்க முடியும், யார் தயவும் தேவையில்லைன்னு ஜெயக்குமார் இதோட உறக்க பேசலாம். உங்க பையனை கூட டெபாசிட் வாங்க முடியாம, அது ஜெயவர்தன் டெபாசிட் போன தனிநபர் அல்ல, தென் சென்னையில டெபாசிட் இருக்கிற கட்சி அதிமுக கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அவ்வளவு தூரம் கேவலமான ஒரு தோல்வியை அடைஞ்ச பிறகும் இவ்வளவு தூரம் துடுக்கா பேசுறாங்கன்னா நான் சொல்லட்டுமா, இதுக்கு எதிர்வினை நிச்சயமா வரும். யார் பேசினா இனிமேல் வரும், இனிமேல் மௌனமா இருக்க மாட்டாங்க. ஆனால் அது இன்னொரு பிளவுக்கு வழிவகுத்திடக்கூடாதுன்னு ஒரு பத்திரிகையாளர் எனக்கு ஒரு சின்ன ஆதங்கம் இருக்கு. ஏன்னா நான் தொடர்ந்து உங்ககிட்ட தான் சொல்றதுதான், தமிழ்நாடு நல்லா இருக்குன்னா ரெண்டு திராவிட இயக்கங்கள் நல்லா இருக்கணும், அவங்க மேல ஆயிரம் குறைகள் இருந்தா கூட நான் சொல்லுவேன். அந்த அடிப்படையில சொல்றேன், அதிமுக வலுவா இருக்கணுங்கிற போது அதை கெடுக்கிற சக்திகள் அதிமுகக்குள்ளே இருக்கிறாங்க.
சரி,
நம்ம போக போக நம்மளும் பார்க்க தான் போறோம்.
இப்போ இந்த நாடாளுமன்றத்தில் தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டம், இது நகர ஒன்றிய நிர்வாகிகள் வந்து பேசுகிறாங்க. பட் இவர்கள் வந்து பொதுச் செயலாளரான எடப்பாடி எதிர்த்து குரல் கொடுக்கிற அளவுக்கு இல்லை என்ற ஒரு செவி வழி செய்தி வருகிறது.
இல்ல, நான் நிரூபிக்கப்பட்ட செய்தியை ஒண்ணு சொல்லிடுறேன். நேற்று இன்னொன்னு கேள்விப்பட்டீங்களா?
ஒன்று இல்லை இல்லை நான் அதை சொல்லிடுறேன்,
அந்த கூட்டத்துல எடப்பாடி மட்டும்தான் பேசினார், வேற யாரையும் பேச அனுமதிக்கலை. இது அதான் சொல்லி, இது முதல் கூட்டம் தான். இன்னும் தொடக்க இன்னொரு இரு இருபத்தொன்பது தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் நடக்க போகுது, பத்து நாளைக்கு மேல. இதே மாதிரி போகாது, நல்ல கவனிங்க. நேற்று முதல் நாள் இறுக்கமா தான் அந்த கூட்டம் தொடங்குச்சு. ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி தன்னை வந்து சந்திச்சு இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொன்ன மூணு பேர் மேடையில உட்காந்துருக்காங்க அந்த ஸ்டேஜ்ல. அதனால ஒரு ஒருவித இறுக்கத்துல எடப்பாடி மட்டும்தான் நான் பேசுறேன்னு சொல்லி பேசியிருக்கிறார். அவர்கள் சில நிர்வாகிகள் பேசும்போது இவர் குறுக்கு வந்து பதில் சொல்லி, வேற எந்த நிர்வாகியும் பேசல. இது இப்படியே தொடராது, இனிமேலும் கருத்துக்கள் வரும். முதல்ல முதல்ல என்ன நடக்கு, யார் பூனைக்கு மணி கட்டுங்கிற தயக்கம் இருந்ததுங்க. அதனால தனிநபரா யாரும் போகல, ஒரு ஒரு குழுவா போய் சொன்னா அவர் கொஞ்சம் புரியும்னு நேற்று போனாங்க. இது அப்படியே ஆறா நிக்காது, பன்னெண்டு ஆகலாம், பதினஞ்சு ஆகலாம். ஆனா இது அப்படியே மூடி மறைக்கணும்னு எடப்பாடி தரப்பில் எடுக்கப்பட்ட முயற்சிகள் தோல்வியில் தான் முடிஞ்சது. அப்படி மூடி மறைக்கணும் தடுக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா அவர் இன்னும் தன்னை திருத்திக்கலைன்னு அர்த்தம்.
இல்லை அதுதான் சொல்ல வரேன். இப்போ இந்த நகர ஒன்றிய நிர்வாகிகள் வந்து எதிர்த்து பேசுகிற மனநிலையில் இல்லை. முதல் நாள் கூட்டம் போக போக மாறலாம், நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த கூட்டம் முடிந்த பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூடி முடிவெடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் cv shanmugam ஒரு கருத்து முன் வச்சிருக்கார் சேலம் கூட்டத்தில். இந்த கூட்டத்தை நீங்கள் நடத்துங்க, வேணான்னு சொல்ல, ஆனால் இணைப்பு வேணுமா வேணாமா, யாரை சேர்க்கணும் சேர்க்க வேண்டாம், இந்த முடிவை எழுபது மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசுவோம். அதில் ஐம்பதுக்கு மேற்பட்ட சதவீதம் சொன்னால் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த கூட்டத்தை வச்சு முடிவு எடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு எடப்பாடி முன் வருவாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன நடக்க போகுது?
இல்ல, இந்த கூட்டம் நீங்க சொல்ற மாதிரி அதுக்கான கூட்டம் இல்ல. தேர்தல் தோல்வியை பற்றி ஆய்வு செய்வதற்கான கூட்டம் மட்டும்தான். இணைப்புங்கிறது ஒரு சப்ஜெக்டே கிடையாது. அதனால எந்த நிர்வாகி எந்திரிச்சு நாங்க இந்த என்ன சொல்லிடுறேன், இல்ல இல்ல பேசக்கூடாது.
இல்லை, அதுக்காக இது பேசக்கூடாதுன்னு கிடையாது. இல்லை,
இல்ல, எந்த நிர்வாகி சார் தைரியமா பேசுவான்? ஒரு நகராட்சியாளர் எந்திரிச்சு பேசுவான். எடப்பாடி என்ன பண்ணுவார்? ரெண்டு நாள் கழிச்சு அவர் நகராட்சியாளர் பதவியை பறிப்பார். அந்த நகராட்சியாளருக்கு மட்டும் பயம் இல்லை. பெரும் பொறுப்புல இருக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கே அந்த பயம் இருந்தனாலதான் கூட்டா போனாங்க. தனிநபரா ஒருத்தர் போயிருந்தா அவரை கட்டம் கட்டுவார். இன்னைக்கு அந்த ஆறு பேர் மேல கோபம் கட்டிருப்பார், கோபம் வச்சிருப்பார். அது இயல்பா வர்ற கோபம். நம்மளே எதிர்த்து கேள்வி கேட்டாங்க, நம்ம கூடவே இருந்தாங்களே அப்படின்னு அந்த ஆதங்கத்திலையும் கோபத்திலையும் வர்றது. அப்புறம் எப்படி சார் நகராட்சியாளருக்கோ ஒரு ஒன்றிய செயலாளருக்கோ துணிச்சல் வரும்? யாரும் பேச மாட்டாங்க. cv shanmugam சொன்னதா எனக்கு கிடைச்ச தகவல். நீங்க பொதுக்குழுவை கூட்டுங்க, பொதுக்குழுல சுதந்திரமா பேச அனுமதிங்க, அதன் பிறகு நீங்க முடிவெடுங்கன்னு சொன்னதா கேள்விப்பட்டேன். இன்னும் நடக்க நடக்க தான் வெளியில வரும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த நிலையில் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்றாரு ஜெயக்குமார், மூணு பேரை சொல்லி, அதிமுகலேருந்து பிரிந்து போனவர்கள் யாரும் இல்லை, மூணே மூணு பேர் தான். அந்த மூணு பேர் டிடிவி, ops, sasikala தான் சொல்றாரு. அப்போ இணைவதற்கு யாருமே இல்லை, திரும்ப திரும்ப ஏன் அந்த கருத்து கேட்குறீங்கன்ற டோன் தான் வெளிப்படுது.
அதுதான், அதனாலதான் தப்பான திசையில போறாங்க. இன்னும் அவங்க திருந்தலைங்கிற வாதமும் சேர்ந்து வந்துகிட்டு இருக்கு. யாருமே போகலைன்னா ராமநாதபுரத்துல மூன்றரை லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்களே ஓபிஎஸ்க்கு, அவங்க யாரு?
ரெண்டு லட்சம் பேர் தினகரனுக்கு ஓட்டு போட்டாங்களே, அவங்க யாரு? பொதுமக்கள்னு ஒரு பேச்சுக்கு எடுத்துட்டா கூட மக்கள் ஆதரவு உங்களுக்கு வேண்டாமா? தினகரனுக்கு ஓட்டு போடணும்னு அந்த ரெண்டு லட்சம் பேர் முடிவு எடுத்தாங்களே, டெபாசிட் போற அளவுக்கு தேனியில உங்க ஆளை மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்தாங்களே, துரோகி ஓபிஎஸ்க்கு மூன்று லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்களே, அந்த ராமநாதபுரத்துல உங்களுக்கு ஒரு லட்சம் ஓட்டு கூட வாங்க முடியாம டெபாசிட் போச்சு. இந்த நிஜங்களை ஜெயக்குமார் உட்பட எவர் ஒருவரும் யோசிக்க தவறினால், உணர தவறினால் அந்த இயக்கத்துக்கே அவங்க துரோகம் செய்யறதா தான் அர்த்தம். இது அதிமுக மட்டுமல்ல, எல்லா இயக்கத்துக்கும் பொருந்தும். யாருமே இல்லைன்னா நீங்க ஏன் டெபாசிட் போச்சீங்க? பலாப்பழங்கிற ஒரு சுயேட்சை சின்னத்தை வச்சுட்டு மூன்று லட்சம் ஓட்டு வாங்கி டெபாசிட்டை தக்க வச்சாரு. நீங்க ரெட்டலைங்கிற ஊரறிஞ்ச சின்னத்தை கையில வச்சுட்டு எதுக்காக டெபாசிட் போச்சு? இதை கூட சுய பரிசோதனை பண்ணலைன்னா ஜெயக்குமார் தவறு செய்கிறார் அல்லது தவறு செய்ய அவர் தூண்டப்படுகிறார். நிச்சயமா எடப்பாடியுடைய குரல் தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
அதாவது என்ன சொல்கிறார் எடப்பாடி, இந்த வந்த நபர்கள் மத்தியில் தொடர்ந்து வந்து திமுகவுக்கு வந்து ஆளுங்கட்சி, ஒரு வலிமையான கட்சி, மீடியாக்கள் கண்ட்ரோல் வைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக அதிமுக விமர்சிப்பதற்கு ஒரு டீம் வச்சுருக்காங்க. நம்மளை வந்து எலெக்ஷனுக்கு பிறகு தோல்வி அடைந்திருக்கிறோம், உண்மைதான். ஆனால் இப்படி தொடர்ந்து புள்ளி விவரங்களை வைத்து ஒரு தேவையில்லாமல் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக நம்ம வந்து பெருசாக கவலைப்பட தேவையில்லை. நம்ம வந்து கட்சி வந்து பலவீனமாக இருப்பதாக சொல்கிறார், கூட்டணி மட்டும்தான் நம்ம அமைக்க தவறிவிட்டோம், அதை நானும் ஒத்துக்கிறதா சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வலிமையான கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்னு இப்போ நேற்று சொல்லியிருக்கார்.
ஆமா,
ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் ஏதோ ஒரு கூட்டணி எதிர்பார்த்திருக்கிறார். யார் வர போகிறாங்கன்னு தெரியல, சீமானா விஜயா எந்த கட்சி வரும்னு தெரியல. ஆனால் இந்த நீங்கள் சொன்ன ராமநாதபுரமோ இல்லை தேனியோ அதிகப்படியான வாக்குகள் அதிமுக கிடைக்கவில்லை என்பது உண்மை. ஆனால் நான் கூட்டணி அமைத்து நான் சரி செய்து விடுவேன் அப்படின்ற அந்த பார்வை எப்படி இருக்கு?
நம்பிக்கைக்குரிய வார்த்தை தான். சோர்ந்து கிடக்கிற தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கான அது வார்த்தை. அதுக்கு முதல்ல கட்சி உயிரோட இருக்கணும். உங்களை நம்பி கூட்டணி கட்சி வரணும். நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் வரலையே, ஏன் வரல? இந்த பிம்பம் உயிரோட இருந்தனாலதான் வரல, பிரிஞ்சு இருக்கிறாங்க. என்ன சார் அவங்க பக்கம் நாலு பேரோட இல்லைன்னு ஜெயக்குமார் சொல்லலாம். வெளியில இருந்து பாக்குறவங்க அப்படி பார்க்க மாட்டாங்க. முக்குலத்தோர் தேவர் அதிமுக பின்னாடி இல்ல, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கிற யதார்த்தத்தை எல்லாரும் புரிஞ்சிருந்தாங்க. ஏழு தொகுதியில் அஞ்சு தொகுதி எந்த பக்கம்? சவுத்துல போகுது டெபாசிட். திருநெல்வேலியில போச்சு, தூத்துக்குடியில போச்சு, கன்னியாகுமரியில போயிடுச்சு. அப்ப இதுல இருந்து ஒரு வரி கூட பாடம் கத்துக்கலைன்னா உங்க நோக்கம் என்ன? தொண்டர்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற மாதிரி அப்படிதான் ஒரு பொதுச்செயலாளர் சொல்லி ஆகணும். நான் பாத்துக்கிறேன், அம்மா ஜெயலலிதா இப்படிதான் பண்ணுவாங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொதுக்குழுவை கூட்டுவாங்க, எல்லாரும் போய் அவங்க வேலையை பாருங்க, வேட்பாளர் யாருன்னு முடிவு பண்ணு, கூட்டணியை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போய் களத்துல வேலை செய்யுங்க, கூட்டணியை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவார். சொல்லிட்டு செஞ்சு காமிப்பார், செஞ்சு காண்பிச்சார்.
சரி, நீங்கள் சொல்றீங்க
மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு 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 மினி கூட்டணி கூட அமைக்க முடியாம போயிடுச்சு அவங்களால.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க முக்குலத்தோர் வாக்கு வங்கி அதிமுகவுக்கு இல்லைன்னு சொல்றீங்க. சரி, தென் மாவட்டத்தில் இருக்கிற துணைத் தலைவர், அதிமுக துணைத் தலைவர் ஆர்பி உதயகுமாரோ, செல்லூர் ராஜோ, ராஜன் செல்லப்பாவோ, வேறு யாராவது இப்படி ஒரு குரல் வந்து வரலையே.
எப்படி வரும்?
ஆ,
என்ன அது அவர்களே அதற்கு காரணமா இருக்கிற போது எப்படி சார் அவங்க சொல்லுவாங்க? அந்த உதயகுமார் நான் ஓபிஎஸ் தோற்கடிச்சு காட்டுறேன், அதிமுக நான் டெபாசிட், ராமநாதபுரத்துக்கு உதயகுமார் தான் பொறுப்பாளராக இருந்தார்.
தேனிக்கு அவர் தான் பொறுப்பாளர்.
அவரால் டெபாசிட் வாங்கி கொடுக்க முடிஞ்சதா? வாங்கி கொடுக்க முடியலங்கிறனால அவர் மௌனமா இருக்கிறார். எதை வச்சு அவர் பேசுவார்?
அவர் ரெண்டாவது ஜெயக்குமார், எடப்பாடி என்ன சொல்றாரோ செய்வார். இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும்ன்ற வார்த்தையை நான் சேர்த்து தான் சொல்றேன், சரிதானா? எல்லோருமே அவங்கவுங்க சுயநல கணக்கு போட வேண்டாம், இனிமேலாவது பொது கணக்கு போடுங்க, ஒரு பொதுவான பார்வை வைக்கன்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
ops வந்து விட்டால் அவருடைய பதவி போயிடும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவருடைய துணைத் தலைவர் பதவி கிடைக்காதுன்னு அதனால பயப்படுறாங்க?
இல்ல அப்படி இல்லை சார், நான் யாரையும் கொச்சைப்படுத்துறப்பல. ஒரு இயக்கத்துல சேர்ந்து ஒரு கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட செயலாளர், தலைமை கழக நிர்வாகின்னு போறது, அந்த இடத்த அடைஞ்ச பிறகு தக்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கும் தெரியும். நான் அந்த மாதிரியான நபர்களோட கிட்டத்தட்ட முப்பது வருஷமா நெருங்கி பழகுறவன். ஒரு பதவியை வாங்குறது சுலபம், அதை தக்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம், அப்படியே ஒருவேளை இழந்தா மீண்டும் வாங்குறது எவ்வளவு கஷ்டம், இதெல்லாம் தெரிஞ்சதுனால சொல்றேன். உதயகுமார் வந்து நான் குறைச்சி மதிப்பில்லை. ஒரு ஒருத்தருக்குமே அந்த பயம் இருக்கு. அவருக்கும் சீனியர்களுக்கே அந்த பயம் இருந்ததுனாலதான் தனியா போக பயந்தாங்க. வாங்க எல்லாரும் ஒன்னா போய் சொல்லுவோம், ஏன்னா இல்லாட்டி தனியா கட்டம் கட்டிட்டு வரேன்னு தெரியும். ஏன்னா எடப்பாடி நேர்மையா நியாயமா இதை அணுக மாட்டார்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இது எல்லாத்தையும் விடுங்க சார். thngamani velumani ஏன் சார் எடப்பாடி விட்டு தள்ளி போய் அவருக்கு அறிவுரை சொல்ற இடத்துக்கு வந்தாங்க? எனக்கு அது பதில் சொல்லுங்க. கூடவே இருந்தாங்கல்ல, எல்லாத்துலயும் கூட இருந்தாங்கல்ல. டெல்லியில நடந்த அத்தனை விஷயங்களும் இந்த ரெண்டு பேருக்கு தெரியாம நடக்கல. அவர்களும் இப்ப இந்த கட்சிக்கு துரோகம் பண்றாங்களா? அந்த ரத்தத்தை குடித்த அட்டைகளை சேர்த்துங்கன்னு சொல்றாங்கன்னா அது கிட்டத்தட்ட துரோகம் தானே. ஜெயக்குமார் சொல்ற வார்த்தை உண்மையாக இருந்தால் இந்த ஆறு பேரும் நேற்று பண்ண காரியம் கட்சிக்கு துரோகம். அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளரை ஏத்துக்க முடியுமா? அதை துரோகம் பண்றதுக்கா போனாங்க? சொல்லுங்க சார்.
இப்போ ops தவிர sasikala டிடிவி விட்டுருவோம். ops அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா இரட்டை தலைமை, தொடர்ந்து எந்த முடிவு எடுத்தாலும் அவர் ஒரு குதர்க்கமாக ஒன்று செய் சொல்வார் செய்வார், அவரை கன்வின்ஸ் பண்ண முடியல, கடைசியில் வந்து வேற வழி இல்லாமல் தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு.
சரி, இது தொண்டர்கள் எடுத்த முடிவுன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்,
ஞாபகம் இருக்கா? ஒரு ஒரு வாரம் முன்னாடி சேலத்துல நாங்க இல்ல தொண்டர்கள் எடுத்தாங்க, இதெல்லாம் சுத்த ஏமாத்து வேலை, பொதுக்குழு எடுத்த முடிவுன்னு சொல்லுங்க. எந்த பொதுக்குழு தெரியுமா? அம்மாவின் மரணத்திற்கு பிறகு திக்கற்று நின்ற இந்த இயக்கத்தை கட்டி காக்க ஒரே வல்லமை படைத்தவர் சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா அப்படின்னு வார்த்தையை போட்டு அந்த சின்னம்மாவை இந்த பொதுக்குழு பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கிறது. அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கைதட்டினா. அந்த அம்மா தவறு செய்யறாங்க, அவங்கள அந்த பொதுச் செயலாளர் பத்தி நீக்குகிறது இந்த பொதுக்குழு, அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கைதட்டினா. இரட்டை தலைமை இந்த இயக்கத்துக்கு வேணும், அப்பதான் வலிமையா வழி நடத்திட்டு போக முடியும், அதனால ops ஒருங்கிணைப்பாளர், eps இணை ஒருங்கிணைப்பாளர், அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கைதட்டினா. இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்ணிட்டார் ops, அவரை கட்சியிலிருந்து நீக்கிறோம், அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கைதட்டினா. இந்த பொதுக்குழு எடுத்த முடிவு தான் இத்தனையும். நான் கொச்சைப்படுத்தல. தலைமை ஒரு முடிவெடுத்தால் அது இந்த இயக்கத்துக்கு நல்லதா தான் இருக்கணும் நம்புற கூட்டம் தான் அதிமுக நிர்வாகிகள். அவருக்கு அரசியல் தெரியாம இல்லை, படி தமிழ்ல கொடுத்த தீர்மானம் படிக்க தெரியாதவங்க இல்ல, எல்லாம் படிச்சு பார்த்தாங்க. ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அது கட்சிக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னு நம்புறவங்க தான். சோ முடிவெடுத்தது பொதுக்குழு தான். முடிவெடுக்க வச்சது அந்த நாலு பேர் பத்து பேர் தான். அந்த பத்து பேர்ல ஆறு பேர் போய் தப்பு தான், நம்ம திருப்பி எடுத்துக்கலாம்னு சொல்றாங்களே, அதை நீங்க மதிப்பீங்களா மாட்டீங்களா?
சரி, நான் வெளிப்படையாக கேட்க
எந்த தொண்டர்கள் முடிவெடுத்து நீக்கினார்கள் அப்படின்னு ops சொன்னாரோ, எடப்பாடி சொன்னாரோ ops பத்தி, அந்த தொண்டர்கள் ஆறு பேர் அடுத்த ரெண்டு நாள்ல வந்து உங்கள்கிட்ட சொல்றாங்களே திருப்பி சேர்த்துக்கோங்கன்னு.
இல்லை அதான் கேட்குறேன், வெளிப்படையாக கேட்குறேன். இந்த ஆறு பேர் பின்னாடி யார் தூண்டி விடுறாங்கன்றதெல்லாம் விட்டுருவோம். ஓபிஎஸ்ஸாக கூட இருக்கலாம். நான் என்ன கேட்குறேன், கட்சியில் இணைவதற்கு ops தயாராக இருக்கிறார் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன்.
எந்த தியாகத்துக்கும் நான் தயார்னு ஓப்பனாவே பேட்டியில கொடுத்திருக்காரு.
தயார் சொல்றார். அப்போ அப்ப நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றாருன்னா, என்னிடம் மன்னிப்பு கடிதம் வாங்கு சொல்வதற்கு இவர் யாருன்னு கேட்கிறார். திரும்ப அவர் சண்டைக்கு நிற்கிறார். ஒண்ணு ஒரு நிமிஷம் நான் ஆ
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. அந்த இல்ல நீங்க ஒரு வார்த்தையை மறந்துட்டீங்க. அந்த வார்த்தை அவர் ஏன் சொல்றார்? மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் நான் சேர்க்க மாட்டேன்னு எடப்பாடி வார்த்தையை பயன்படுத்தின பிறகுதான் நான் எதுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும்னு கேட்டார். கேட்கிற தகுதி ஓபிஎஸ்க்கு இருக்கு. எடப்பாடி கிட்ட மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஓபிஎஸ்க்கு என்ன சார் வந்துச்சு? ரெண்டு பேர் மேலே ஆயிரம் தப்பு இருக்கு, நல்லா கவனிங்க. இவர் முதல்ல போய் அடகு வச்சார் அதிமுக ஓபிஎஸ், அடுத்து ரெண்டாவது எடப்பாடி போய் அடகு வச்சார் bjp கிட்ட போய். சரிதானா? நான் எதுக்கு மன்னிப்பு கொடு, எடப்பாடி அந்த வார்த்தையை சொன்னார், அதுக்கு பதிலடி கொடுத்தார். இன்னொன்னு கவனி கூர்ந்து கவனிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பக்கம் அறிக்கை அது ஓபிஎஸ் கடைசியா விட்ட அறிக்கை, ஆஹ் பெரிய அறிக்கை அது.
எட்டு பக்கம் எட்டு பக்கம்
கடந்த ஒரு இந்த கட்சியை விட்டு போனதுல இருந்து அவர் விட்ட இந்த மாதிரி தனிப்பட்ட பதிலடிங்கிற அறிக்கை முதல் அறிக்கை அதுதான். ஏன்னா அவர் அந்த வார்த்தையை சொன்ன பிறகு அவர் அவ்வளவு பெரிய அறிக்கை விடுறார். மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் சேர்த்துக்க மாட்டேன்னு எடப்பாடி சொல்றாருன்னா அந்த பதிலடி அவசியமா படுது.
சரி. அவர் இது
இன்னொன்னு, யாருக்கு என்ன பதவின்னு கேட்டீங்க, இவர் ஏத்துக்குவாரா? இந்த தனக்கு அந்த பதவிக்கு ஒரு ஆபத்து வரும்னு எடப்பாடி ஒருவேளை தயங்குறாரு? பயம் இருக்கதா சார் செய்யும். உட்கார்ந்து பேசுங்கன்னு தான் சொல்றாங்க. நான் என்னை ஒருங்கிணைப்பாளர் அமைக்கணும், திரும்ப பழைய மாதிரி நான் தான் பொதுச் செயலாளர். ஓபிஎஸ் கண்டிஷன் போட்டுக்காரா? நான் இணைப்புக்கு தொண்ணூறு சதவிகிதம் வேலைகளை முடித்து விட்டேன்னு sasikala ஏதோ ஒன்று போட்டு விட்டு போனார். அது என்ன பண்ணார்னு எனக்கு தெரியல. அந்த அறிக்கையில கூட அப்படி இணைப்பு நடந்த பிறகு நான் தான் பொதுச் செயலாளராக இருப்பேன். sasikala வெளிப்பட்டு ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? இல்ல. தினகரன் பேசவே இல்லை. இதெல்லாம் முடிஞ்சாதான் தினகரன் போவாங்க, ஏன்னா அவர் தனி இயக்கம் வச்சிருக்கிறார். இப்படி யாருமே நிபந்தனை விதிக்காத போது ஈவன் எடப்பாடி கூட போன ஆறு பேர்கிட்ட நான் தான் ரெண்டு பதவியில இருப்பேன், அந்த இடத்துக்கே போகல, அந்த விவாதமே நடக்கல.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இணைப்புக்கு தயாருன்னு ஒரு பக்கம் இருக்கும்போது ஒரு பக்கம் மெஜாரிட்டியாக டீம் இருக்குன்னு ஒரு நம்ம தெரியும். அதாவது எடப்பாடி கொஞ்சம் வலிமையாக இருக்கிறார், கொஞ்சம் வலிமையாக வச்சுப்போம் உங்கள் பாணியில்.
முழு கட்சி அவர் கையில தான் இருக்கு.
இது அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் வந்து எந்த இடத்துல இருக்கணும்? நான் திரும்ப திரும்ப அவர் என்ன சொல்றாரு, அன்னைக்கு கூட நக்கல் பண்றாரு. அவர் கட்சி ஆஃபீஸில் வந்து அலுவலகத்தை உடைக்கல, கட்சிக்காரன் அடிக்கல, பொருளை திருடு போறது நக்கல் பண்றாரு. அப்போ ஓபிஎஸ் திரும்ப திரும்ப அவர் கோபத்தை தூண்டுகிற மாதிரி ஏன் செயல் பண்ணோம்? நான் என்ன கேட்கிறேன், எனக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல. உங்களுக்காக ஒரு ஆறு பேர் போய் பேசுறாங்க, கட்சியில் இணைப்புக்கு தயார், இருங்க இருங்க.
இருங்க, இல்ல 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 ஓபிஎஸ் என்ன அமைதியா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏங்க
ஏங்க அவர் ஒரு துரோகி அப்படின்னு ஒருத்தர் பேசிட்டாரு, அதுக்கு பதிலடி கொடுக்க மாட்டாங்களா?
நீங்க பதிலடிக்கிறாங்க. ஒரு நிமிஷங்க, நாடாளுமன்ற தேர்தல் நின்னது வரைக்கும் அந்த சாப்டர் தனியாக அதை பிரிச்சு விட்டுறேன்.
ஆ சரி, ஆமா, ஆ
அதன் பிறகு இணைப்புக்காக உங்களுக்காக ஆறு பேர் போறாங்க வராங்க, உங்களுக்காக பேசுவதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது. நீங்கள் உள்ளே வர வேண்டும். தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாக்கு வங்கி டிங்கரிங்கா இருக்கு, டேஞ்சரா இருக்கு, ஏதோ ஓட்டு வேணும் தான் பேசுறாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல
சரி, ஒரு நிமிஷம், ஒரு சின்ன திரு ஒரு சின்ன திருத்தம். ஓபிஎஸ் அறிக்கை விட்ட பிறகுதான் இவங்க போய் சந்திக்கிறாங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான் போறாங்க. நல்லா கவனிக்கணும்.
இல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்திருக்குமா?
எடப்பாடி இருங்க, எடப்பாடி இருக்கட்டும் சார்.
முன்ன பின்ன முன்ன பின்ன
நீங்க என்ன சொல்றீங்க? ஆறு பேர் போய் சந்திச்சுட்டாங்க, இந்த விவரம் வெளியில வந்துருச்சுன்னா இன்னைக்கு ஓபிஎஸ் அறிக்கை விட்டுருந்தாலும் இந்த விமர்சனம் நியாயமான விமர்சனமா இருக்கும். இவங்க சந்திக்க போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது, ஏதோ நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். யார் போக போறாங்க, எப்படி துணிச்சல் வரும், யார் தைரியமா போயிட போறாங்க, இந்த குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சந்திப்புக்கு பிறகு எட்டு பக்கம் அறிக்கை விட்டுருந்தாருன்னா ஓபிஎஸ் முட்டாள்தனம் பண்றாருன்னு நானே சொல்லுவேன். அவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லி அர்த்தமற்ற வார்த்தை சொல்றார். ஜானகி அம்மா மாதிரி இவர் அறிக்கை விட்டு வெளியே போறணுங்கிறார், இவர் துரோகி போயிடணுங்கிறார், தினகரன் தனி கட்சி வச்சிருக்கார், எந்த பேச்சுக்கு இடம் இல்லைன்னு திருப்பி ஒரு ஸ்டாண்டை வலிமையா சொல்ற போது இவ்வளவு தோல்வியை வாங்கி கொடுத்த எடப்பாடி சொல்லும் போது யாருக்கா சொரணையூர்ல ஒருத்தர் பதில் சொல்லாம இருப்பாங்களா?
இல்ல இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ
அதாவது இது திடீர் ஆறு பேர் போனாங்க, இதெல்லாம் வந்து இருக்கலாம், உங்களுக்கும் தகவல் வந்திருக்கும். ஆனால் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை வந்து புறக்கணித்த போதே edappadi palaisamy ரொம்ப தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார். நம்மளுடைய தொகுதி பிரச்சனை பேச முடியவில்லை, நம்ம வந்து கள்ளக்குறிச்சி விஷயத்தை ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு மற்ற ஒன்பது நாள் தான், மற்ற ஆறு நாள் பல விஷயங்கள் பேசலான்னு agri krishnamoorthy யை வெளிப்படையாக பேசியிருக்கார். இத்தனைக்கும் எடப்பாடியுடைய ஒரு ஒரு அதிகப்படியான சீடராக கூட agri krishnamoorthy தென்படலாம். அவரே சொல்லியிருக்காரு, நம்ம வந்து இவர் எந்த முடிவும் தன்னிச்சையாக எடுக்கிறாரு, நம்ம கிட்ட கேட்கலன்னு. இதுதான் சீனியர் கருத்து. அந்த ஒன்பது நாள் கூட்டத்தொடர் இங்கே சென்னையில் இருக்கும்போதே நம்ம எடப்பாடி சந்திக்க வேண்டும், சில விஷயங்களை பேச வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் ஓபிஎஸ்க்குன்னு தெரியும், அந்த முகாமுக்கு தெரியாமல் இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், திரும்ப திரும்ப சண்டையை வளைப்பது சரியா இருக்குமா?
அதை தொடங்குனது எடப்பாடிங்கிற வார்த்தையை நீங்க முதல்ல உணரணும்னு நான் சொல்றேன்.
ம்
எடப்பாடி அந்த பிரஸ் மீட் வைக்கல, எதுக்கு சார் ஓபிஎஸ் எட்டு பக்கம் உட்காந்து மாங்க மாங்கன்னு எழுதுறாரு? முதல்ல அந்த பாயிண்ட்டுக்கு வாங்க. இந்த ஆறு மாசத்துல என்னைக்காவது எட்டு பக்கம் அறிக்கை விட்டுருக்காரா? பதிலடி கொடுக்குற அறிக்கையை இல்லையே, விட வேண்டிய அவசியம் எதுக்கு வந்து? இவ்வளவு பெரிய தோல்விக்கு பிறகு அவர் திருந்தல, அதே பாயிண்ட்ல நிக்கிறாருன்னா அப்ப அவர் விடக்கூடாதுன்னு அவர் முடிவு பண்றாங்க. இன்னைக்கு விடுவாரா? விட மாட்டாரு. நான் அவர் நியாயப்படுத்தல, நான் முதல் தலைப்பிலே சொல்லுவேன், இந்த இயக்கம் இவ்வளவு பலவீனப்பட்டு போனதற்கு முதல் தொடக்க புள்ளி ஓபிஎஸ் தான். தர்ம யுத்தங்கிற பேர்ல இந்த இயக்கத்தை உடைச்சு bjp கைகளுக்குள்ள தன்னை போய் ஒப்படைச்சுக்கிட்டு இந்த இயக்கத்தினுடைய பின்னடைவுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவரே ஓபிஎஸ் தான். அவர் கோட்டா முடிஞ்சுன்னு அடுத்து eps போய் bjp கிட்ட அடகு வச்சார். அவங்க சொன்னதை பூரா செஞ்சுக்கிட்டு இருந்தார். தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணும், முதலமைச்சர் பதவி என்ன நாலு வருஷம் அவங்க தயவுல தான் கடத்திட்டு வந்தார். இவ்வளவு தூரம் சொல்றாரு, bjp யோட இணைந்து செயல்படுகிறார். எந்த bjp யோட? நாலு மாசம் முன்னாடி பிரதமர் இங்கே உட்கார்ந்திருக்கிறார், பக்கத்துல எடப்பாடி உட்கார்ந்திருக்கிறார். உட்கார வச்சாங்க, ஞாபகம் இருக்கு அந்த சீனு? வரலாற்றில் முதல் முறையாக யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு எடப்பாடிக்கு பக்கத்துல உட்கார வச்சுட்டார் பிரதமர். எந்த நேரம் தெரியுமா அது? ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி, annamalai சொன்ன பிறகு போய் பக்கத்துல உட்கார்றாரு அவர். பேசணும்னு நினைச்சா ஆயிரம் பேசலாம், அந்த கசப்புகளை எல்லாம் மறந்துட்டு உட்கார்ந்து பேசுங்கன்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க.
கடைசியாக ஒரு கேள்வி, இப்போ இணைப்புக்கு அவர் வந்து தயார் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கிறார், ஜெயக்குமார் அதை வெளிப்படுத்துகிறார். இந்த இணைப்பு சுமூகமாக முடியுமா, இல்லை இதே நிலையில் அதிமுக தொடருமா?
இல்ல, அது நம்ம பதிலளிக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா இதுல எல்லாரும் தங்களுக்கு சுத்தி ஒரு சுயநல கணக்கு போடுறாங்க. சுயநலம் இல்லாத அரசியல்வாதி யாருமே கிடையாது. அரசியல்வாதினாலே தொண்ணூறு பெர்சன்ட் சுயநலம் தான். அந்த சுயநலத்துல குறைஞ்சபட்ச பொதுநலத்தை யார் வெளியில காட்டுறா, துணிச்சலா காட்டுறா, கட்சியினுடைய நலனை பத்தி யார் யோசிக்கிறா? இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். ரெண்டு வருஷத்தை தேர்தல் வரப்போகுது. sasikala வுக்கு இப்ப வயசு எழுபது. நம்மளாம் இந்த அடிபடுற பேர்களை வச்சு சொல்றேன். ஓபிஎஸ்க்கு எழுபத்தி மூணு, எடப்பாடிக்கு எழுபது. அந்த தேர்தல் வர்றபோது எழுபத்தஞ்சு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணுன்னு இருப்பாங்க எல்லாரும். சரி, ஏதோ ஒரு வகையில சண்டை போட்டுக்கிட்டோ பிரிஞ்சோ இல்லை ஒன்னா சேர்ந்தோ தேர்தலை சந்திச்சிடுறீங்க.
இருபத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் வருது, முப்பத்தி ஒண்ணுல திரும்ப அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருது. நீங்க எல்லாம் எப்படி இருப்பீங்க? இயற்கை, நீங்களோ நானோ எல்லாரும் நைட்டு படுத்தா காலைல எந்திரிக்கிறது கடவுள் கையில இருக்கு. நான் நடைமுறை யதார்த்தத்தை பேசுறேன். உங்களால தமிழகம் முழுக்க களமாட முடியுமா இருபத்தி ஒன்பதுல முப்பத்தி ஒண்ணுல? அப்ப எதிர்கால கட்சியை பத்தி சிந்திங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அடிப்படை தொண்டனுடைய வேண்டுகோளா இருக்கு. யாரோ பொதுச் செயலாளராக இருந்துட்டு போங்க, அதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. எடப்பாடி பொதுச் செயலாளராக இருந்தால் நான் இணைப்புக்கு ஒத்துக்க மாட்டேன், ஓபிஎஸ் சொல்லலை, sasikala வும் சொல்லலை. அப்போ எடப்பாடி என்ன பண்ணணும்? ஏப்பா சரி இப்போ ஒத்துக்கிறேன், என்னவோ நான் கட்சியை இவ்வளவு தூரம் கட்டி கா காப்பாத்திட்டேன், அம்மா இறந்த பிறகு கிட்டத்தட்ட ஏழு வருஷமா நான் கட்சியை காப்பாத்திட்டு இருக்கிறேன், நாலு வருஷம் ஆட்சியை காப்பாத்தினேன், பொதுச் செயலாளர் நான் இருந்துக்கிறேன், இந்த ஒரு தேர்தலுக்கு நான் முதலமைச்சர் வேட்பாளர் நான் இருந்துக்கிறேன். சொல்லட்டும் சார், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, சட்டமன்றத்தை புறக்கணிப்பேன் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிப்பேன் யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னா அந்த ஆளுமை, அது சோக்கால்டு ஆளுமை எடப்பாடிக்கு முடிவுக்கு வந்து விட்டதுங்கிறதான் இந்த சேலம் சந்திப்பு உணர்த்துது. இனிமேல் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இப்ஸ் அண்ட் பட்ஸ் ஆயிரம் இருக்கு. எடப்பாடியே மனமாறுறாரா, இல்ல என்ன வருதோ போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளவுக்கு அவர் வழிவகுக்கிறாரா அப்படிங்கிறது அவருடைய மனசுலதான் இருக்கு, அவர் எடுக்கிற முடிவுல தான் இருக்கு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.